Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய வெந்தய கஞ்சி புதினா துவையல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெந்தய கஞ்சிக்கு தேவையான நான் வெந்தயம் எடுத்து நேற்றே நல்லா ஊற வச்சு பாருங்கள், இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி முளைக்கட்டி நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே, அதாவது பச்சை பயிறு வெந்தயம், இது ரெண்டுமே ஒரே நாளில் தான் ஊற வச்சு முளைக்கட்டி வச்சேன். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி முளைக்கட்டி வந்துடும். இது வந்து கொஞ்சம் மெதுவாக தான், இன்னும் ஒரு நாள் வச்சாதான் இது வந்து நல்லா அந்த மாதிரி முளைக்கட்டி வரும். பாருங்கள், இது ரொம்ப உங்களுக்கு வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சு அதுக்கு பிறகு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே சேர்த்து நமக்கு தலைக்கு கூட தேய்ச்சி குளிக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ வெந்தய கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு நான் புழுங்கல் அரிசி எப்போவும் சமைக்கிறேன் அந்த சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சை அரிசியில் தான் சமைப்பீங்க அப்படின்னா நீங்கள் பச்சரிசியில் கூட கஞ்சி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியை இந்த குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம முளைக்கட்டி வச்ச வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்றதுனால ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக முளைக்கட்டிய பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே கூட வேக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் தான் நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி வச்சேன். இதே கிளாஸால் ஒரு 3.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து நல்லா குழைய வேக வச்சு தான் கஞ்சி மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. உப்பெல்லாமே எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு 5 விசில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்தய கஞ்சிக்கு சைடிஷாக நம்ம புதினா துவையல் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பருப்பு நல்லா செவந்தோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன், அப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது, இது போதும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ துவையலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் கரைச்சிக்கலாம். பாருங்கள், வெந்தய கஞ்சிக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், ஒரு 5 விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவு நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க, சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சுடு தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. நம்ம உப்பெல்லாம் வந்து வேக வைக்கும் போதே நம்ம சேர்த்தாச்சு. பத்தலானா இந்த சேத்துல சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதனால தான் நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான வெந்தய கஞ்சி புதினா துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வெந்தய கஞ்சி வச்சு குடிக்கலாம். உடல் சூட்டை தணிக்கும். இந்த புதினா துவையலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வெந்தயம் பச்சை பயிறு இது ரெண்டுமே வந்து முளைக்கட்டி வச்சு தான் அதுக்கு பிறகு செஞ்சுருக்கோம். அதனால உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.